இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்லபடியாக பொரிஞ்சிட்டேனே.
சொல்லி வேலை தரமாக தான் இருக்கு. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொளி தானே. இன்றைக்கு என்ன செய்து காட்ட போகிறோம்?
முட்டையை வச்சுக்கொண்டு நாங்கள் முட்டை ரோல் தான் செய்ய போகிறோம்.
உண்மையிலேயும் ஒரு இலகுவான முறையில் நாங்கள் இதை செய்து காட்ட போகிறோம். என்ன உண்மையிலேயும் சின்னாக்கள்லேருந்து பெரியாக்கள் மட்டும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சத்தான ஒரு முட்டை ரோல் தான் நாங்கள் செய்து காட்ட போகிறோம். அப்படியே வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
இப்போ நாங்கள் முட்டை ரோல் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சுருக்கிறோம்னு பார்த்தால் பாருங்க, உருளைக்கிழங்கு அவிச்சு சின்ன சின்ன வெட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட மா நல்ல பதமாக குழைச்சி வச்சிருக்கிறோம். அதோட முட்டை அவிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். வெங்காயம், மிளகாய், கறிவேப்பிலை எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட ரசுக்குத்தூள். மற்ற பார்த்தீங்கன்னா நாங்கள் அவிக்காத முட்டை அதை என்னத்துக்கு எடுத்து வச்சுக்கிறோம்னு பிறகு சொல்கிறேன் நான். இதுதான் இந்த முட்டை ரோல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இனி நாங்கள் எப்படி செய்கிறோன்ற பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு நல்லா எரியுது, சட்டி சூடு ஏறிட்டு நாங்கள் அளவான எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். எங்களுக்கு எண்ணெய் நல்லா சூடாகிட்டு நாங்கள் பெருஞ்சீரகத்தை போடுவோம். அதோட வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை போடுவோம். நல்லா வதங்கட்டும். இதை கிண்டி விடுவோம். எங்களுக்கு வெங்காயம் ஓரளவு வதங்கிட்டது. நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற மிளகாயை போடுவோம். வெங்காயம் மிளகாயம் உண்டாயேன்னு போடலைன்னா வெங்காயம் வதங்கிறதுக்கு நேரம் செல்லும். அதோட மிளகாய் டப்பண்டு வதங்கிடும். அதுக்காகத்தான் வெங்காயத்தை முதல்ல போட்டு நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மிளகு முள்ளியும் இடித்து வச்சிருக்கிறோம். மிளகு கூட போடணும், அப்போ தான் நல்ல உரைப்பாக இருக்கும், நல்ல சுவையாயும் இருக்கும் முட்டை ரோல். அப்படியே நல்லா கிண்டுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்ல பருவமாக வந்துட்டேனே வதங்கி. இதோட நாங்கள் கருவேப்பிலை சேர்ப்போம். இனி நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற உருளைக்கிழங்க போடுவோம். இதோட நாங்கள் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து கொள்ளுவோம்.
இதோட நாங்கள் செத்தல் மிளகாய் இடிச்சரைச்ச மிளகாய் தூள் தான் போட போகிறோம், அதாவது கட்டர் தூள். இப்படியே நல்ல வடிவாக கிண்டுவோம். இதை நல்ல வடிவாக இந்த அகப்பையாலே நாங்கள் இப்படியே மசிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களை முட்டை ரோலுக்கு கறி ரெடி. என்ன நாங்கள் இதை இறக்கி வைப்போம். இப்போ நாங்கள் கறி இறக்கி வச்சுட்டோம். இனி முட்டை ரோலுக்கு மாவை தட்டி எடுப்போம். நாங்கள் மாவை நல்ல வடிவாக தட்டி எடுப்போம். நல்ல மெல்லிசாக தட்டி எடுத்தால் தான் நல்லா இருக்கும், இல்லாட்டி உள்ளுக்கு மாவாக இருக்கும்.
அப்போ தான் வேகமாக புரியும்.
மொத்தமாக இருந்தால் சாப்பிடலாம் அது. இப்போ நாங்கள் கறியை வைப்போம். அதோட வெட்டின முட்டையும் வைப்போம். இப்படியே தூக்கி இஞ்சால விட்டு, இதையும் தூக்கி இப்படியே இதை விட்டு மடித்து, இதையும் இப்படியே மடித்து, இப்படியே உருட்டினா சரி ரோல். இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் செய்தெடுப்போம். இப்போ நாங்கள் ரோல் எல்லாம் சுற்றி எடுத்துட்டோம். நாங்கள் இதை இந்த அடித்து வச்சிருக்கிற முட்டையை இப்படியே துவைப்போம். இப்படியே துவைச்சிட்டு இந்த ரசுக்கு தூள்லையும் இப்படியே தொட்டு எடுப்போம். முட்டையில ஏன் துவைச்சினாங்கன்னா அப்போ தான் இந்த ரசுக்கு தூள் நல்ல வடிவாக அந்த இதில் ஒட்டும். இப்படியே நாங்கள் எண்ணெய் இப்படியே நாங்கள் போட்டு எடுப்போம். என்ன
இனி கடையில் போய் வாங்கி சாப்பிட தேவையில்லை, நாங்கள் வீட்டிலேயே செய்து எடுக்கலாம்.
ஓ.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்லபடியாக பொரிஞ்சிட்டேனே. உள்ளூர் கறி தானே வச்சு நாங்கள் மேலால வந்து அதாவது மாத்தான் குழைச்சி வச்ச நாங்கள். அந்த மா பொரிய மட்டும் விட்டால் சரி எங்களுக்கு. நாங்கள் உண்மையாக கடைக்கெல்லாம் போக தேவையில்லை, வீட்டையே இது செய்து சாப்பிடலாம். நாங்கள் செய்தபடியாக இது கொஞ்சம் பெரிய ரோலாக செய்திருக்கிறோம். கடையில் இதை விட சின்னதாக தான் இருக்கும்.
இலகுவான முறையில் செய்யலாம்.
இலகுவான முறையில் செய்யலாம். இப்படி நாங்கள் இறக்குவோம். இப்படியே நாங்கள் எல்லா ரோலையும் பொரிச்செடுப்போம். என்ன இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சுட்டு எடுத்துட்டோம் என்ன. ஆனால் இரண்டு எங்களுக்கு நாங்கள் இவ்வளவு சுட்டு எடுத்துருக்கிறோம் என்ன. இன்னும் இருக்கு சுடுறதுக்கு. இதை தம்பி சாப்பிட்டு காட்டுவார். அதுக்காக நாங்கள் நேரத்துக்கே உங்களுக்கு இதை எடுத்துட்டோம் சுட்டு. இதற்காக நாங்கள் வெட்டி பார்ப்போம் என்ன எப்படி இருக்குண்டு உள்ளுக்கு. உள்ளுக்கு நல்லா இருக்கு என்ன, முட்டையெல்லாம் அவிஞ்சு நல்லா இருக்குண்ணே.
அப்போ நாங்கள் இப்படி சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் முட்டை ரோலெல்லாம் சுட்டு எடுத்துக்கொண்டு இப்போ எங்களோட தோட்டத்துக்கு வந்துட்டோம்.
இருளுது தானே, அப்போ நாங்கள் கொஞ்சமாக தான் சுட்டு எடுத்தோம் நாங்கள் என்ன.
சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு. இப்போ பிளேண்டியோட நான் சாப்பிட்டு காட்ட போகிறேன். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கண்டே.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குண்டு. கடையில் வேண்டி சாப்பிட்றதுக்கும் வீட்டில் சுட்டு சாப்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு என்ன.
நல்ல சுவையாக இருக்குது. இந்த கிழங்கு முட்டை எல்லாம் தரமான முறையில் அவிஞ்சிருக்கு. நல்லா இருக்குது சாப்பிட.
இங்கால பார்த்தீங்கன்னா மழை இருட்டி கொண்டு வருகுது பாருங்க. இரவுக்கு மழை பெய்ய போகுது.
ஆனால் புளேண்டிக்கு சொல்லி வேலை தரமாக தான் இருக்கு.
நல்ல ஒரு குளிர் காத்தடிக்குது.
மாலை நேரத்தில் முட்டை ரோலும் பிளேண்டியும் தரமாக தான் இருக்கு.
தரமாக தான் இருக்கு.
சுட சுட நல்லா இருக்கு.
ஆனால் இது கணக்க வேலையும் இல்லை, வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு கொண்டு செய்யலாம்.
இலகுவாக செய்யக்கூடிய ஆனால் ஒரு சத்தான உணவு தானே. சின்னாக்கள்லேருந்து பெரிய ஆக்கள் மட்டும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு
கடையில் காசு கொடுத்து வேண்டி சாப்பிட்றத விட அந்த காசுக்கு நாங்கள் அதுக்குரிய உருளைக்கிழங்கு முட்டையை வேண்டி வீட்டை செய்யலாம்.
சாப்பிட சாப்பிட நல்லா தான் இருக்கு. இப்படியே இதுல இருந்த இடையிலே நான் இப்போ ரெண்டு மூணு சாப்பிடுவோம் போல இருக்கு. அப்படி இருக்கு, நல்லா இருக்கு. அப்படியே கச்சான் தோட்டத்துக்குள்ள இருந்து சாப்பிட இயற்கையான காத்து வீச உண்மையிலேயும் ஒரு நல்லா தான் இருக்கு.
நல்ல இருண்டு கொண்டு வந்துட்டேனே.
அப்ப நாங்க இந்த காணொளியை இதோட முடிச்சு கொள்வோம் என்ன.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.
பாய் பாய்.